व्याप्तदेहाय தட்சிணாமூர்த்தயே நமஹ. ஜகத்குரு ஸ்ரீமத் ஆதிசங்கர பகவத்பாதாள் நமக்கு எல்லோருக்கும் கூட பரமானுகிரகம் பண்ணினார். அவர் இந்த உலகத்தில் இருக்கிற இதில் இந்த பாஷ்யங்களை அத்தியனம் பண்ணக்கூடிய ஒரு சக்தி சாதாரணமான மனிதர்களுக்கு கிடையாது. அதெல்லாம் கூட பெரிய நல்ல புத்திசாலிகளுக்கு மட்டும்தான், சாஸ்திர ஞானம் இருக்கிறவாளுக்கு மட்டும்தான். இந்த பிரகரண கிரந்தங்கள் யாருக்கு சாஸ்திரங்களில் கொஞ்சம் பரிச்சயம், சாஸ்திர பரிச்சயம் இருக்கிறதோ அப்பேற்பட்டவாளுக்கும் இந்த விவேக சூடாமணி இத்தியாதி கிரந்தங்கள் அப்பேற்பட்டவருக்காக அவர் அந்த கிரந்தங்களை படிக்கலாம். யாருக்கும் இந்த சாஸ்திர ஞானம் என்கிறதே இல்லையோ அப்பேற்பட்டவரும் கூட ஸ்ரேயஸை அடையணும் என்கிற விஷயத்தை அவர் மனசில் வைத்துக்கொண்டு என்ன பண்ணினார்னு கேட்டால் அநேக விதமான ஸ்தோத்திரங்களை எழுதினார். இப்போ இந்த உலகத்துல, இந்த தேசத்துல எல்லோரும் கூட கணேச விதியில படித்தால் அதிலிருந்து பகவானுக்கு சந்தோஷமாய் நமக்கு அனுகிரகம் பண்ணுவான் என்கிறதுக்காக பகவானுக்கு நம்மளோட பக்திங்கிறது ரொம்ப ரொம்ப பிரியமானது. யார் ரொம்ப பக்தியோட இருப்பானோ அப்பேற்பட்டவனை பார்த்தால் பகவானுக்கு ரொம்ப பிரியம். நாம் இந்த ஸ்துதி பண்றதுன்னா என்ன அர்த்தம் என்று கேட்டால் பகவானுக்கு இருக்கிற குணங்களை சொல்லுறது. எத்யபி நம்ம சாஸ்திரத்துல நம்ம சித்தாந்தத்துல பகவான் நிர்குணன், நிர்குண சைத்தன்ய ஸ்வரூபமாக இருக்கிறவன் பகவான். ஆனால் அப்பேற்பட்ட நிர்குண சைத்தன்யத்தை அந்த ரூபத்தை நாம் உபாசனம் பண்ணலாம் சாதாரணமானவர். அதனால் அப்பேற்பட்ட பகவான் நமக்கு அனுகிரகம் பண்ணுவதற்காக சகல சத்குணங்களோட நமக்கு தரிசனம் கொடுப்பான். அப்பேற்பட்ட பகவானுக்கு இருக்கக்கூடிய அந்த சத்குணங்களை, அந்த குணங்களை சொல்றது அதுதான்.
அவர் அநேக புராணங்களை எழுதி, பாகவதாதி அநேக புராணங்களை எழுதி, அந்த ஒவ்வொரு புராணங்களிலும் கூட பகவானின் ஸ்வரூபத்தை நமக்கு காட்டினார். எப்படி பகவான் பக்தர்களுக்கு அனுகிரகம் பண்ணுவான், பகவானின் ஸ்வரூபம் என்ன, பகவானுக்கு யாரை பார்த்தார். இந்த கவி சொல்றார், பகவான் மகாமகிம சம்பன்னனானவன், அப்பேற்பட்ட பகவானை ஸ்துதி பண்ணணுமானால் அது வேதவியாசருக்கு மட்டும் சாத்தியம். இந்த வேதங்களை விபாகம் பண்ணலை, வேதவியாசர் வேதங்களை விபாகம் பண்ணினார். எதுக்கு என்று கேட்டால், நாம் எல்லோரும் வேதாத்தியனம் பண்ணக்கூடியவருக்கும் சௌரியத்துக்காக. ஏனென்றால் ஒவ்வொரு வேதம் முதல் முதல்ல ஒவ்வொரு வேதம் எல்லாம் சேர்ந்து இருந்தது. இந்த 4 விபாகமாக இருக்கலை, எல்லா வேதமும் ஒரே விதமாக இருந்தது. அப்பேற்பட்ட வேதத்தை வேதவியாச மகர்ஷிகள் அத்தியனம் பண்றவாளுக்கு சௌரியத்துக்காக விபாகம் பண்ணினார். ஒவ்வொரு வேதமாக ஒவ்வொரு சாக்கைகளாக விபாகம் பண்ணினார். அதனால் அப்பேற்பட்ட வேதங்களை நான் விபாகம் பண்ணலை. ஆனால் என்ன அர்த்தம், நான் வேதவியாசர் இல்லை, அதனால் பகவானை ஸ்துதி பண்றது என்னால் சாத்தியமில்லை என்று சொன்னார். சரி, அப்போ வேதவியாசர் மட்டுமில்லை, இன்னும் எனக்கு ஒரே முகம்தான், அதனால் என்னால் பிரார்த்தனை பண்ண முடியாது. பிரம்மாக்கானால் 4 முகங்கள் இருக்கின்றன, அதனால் பிரம்மா பிரார்த்தனை. வியாக்கரண பாஷ்யம் அப்படின்னு சொல்ல மாட்டார், மகாபாஷ்யம் என்று சொல்லுவார். அந்த ஒரு பாஷ்யம் என்னால் அந்த ஸ்துதி பண்ண முடியாது, ஏனென்றால் நான் பதஞ்சலி மகர்ஷி இல்லை. இந்த காலத்துல அந்த பதஞ்சலி மகர்ஷிகள் எழுதின அந்த பாஷ்யத்தை படித்தால்தான் இவன் பெரிய வியாக்கரண வித்வான் ஆகுவான். அப்பேற்பட்ட பாஷ்யம் அது. எப்படி வேதாந்த சாஸ்திரம். அப்ப இவன் என்ன பண்ணான்னு கேட்டால், எல்லா ராஜ்யத்தை எல்லாம் விட்டுவிட்டு இந்த பரீட்சித்தும் ஒரு கங்கா தீரத்துக்கு வந்து அங்கே உட்காந்துட்டான். அப்போ இந்த விஷயம் அந்த சுக மகர்ஷிகள் அங்கே வந்தால் அந்த சுக மகர்ஷிகளை தரிசனம் பண்ணிட்டு அந்த பரீட்சித் சொன்னான், எனக்கு 7 நாள்களில் மிருத்யு வருகிறது. ஆகாது. அதே சொன்னால் இந்த சிவமஹிம்ன ஸ்துதியில ஆரம்பத்திலேயே அந்த புஷ்பதந்தன் சொல்றார், மஹிம்ன பாரந்தே பரம் அவிதுஷோ யத் யசதுஷி ஸ்துதி பிரம்மாதீனாமபி ததவசன்னாஸ்த்வயி கிரஹ அதாவாச்சியசோபி ஸ்வம்.